அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டிய நேரம் எது நிமிடம் இது ரமதான் வரும் வரை எதிர்பார்ப்பது ஒரு மும்மின் உடைய அழகல்ல மாற்றத்திற்கான மாதம் அல்ல முதலில் அதை அதை புரிய வேண்டும் வந்தால் தொழுது கொள்ளலாம் ரமதான் வந்தால் குரானை ஓதிவிடலாம் விடலாம் ரமதான் வந்தால் ஐபாதத்தில் போட்டியிடலாம் ரமதான் வந்தால் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக பணி செய்யலாம் என்று ஒதுக்குவதற்கு உள்ள மாதம் அல்ல ரமதான் ரமதான் இபாதத்தை அதிகரிப்பதற்குரிய மாதம் இபாதத்தை தொடங்குவதற்குரிய மாதம் அல்ல தொடங்க வேண்டும் என்று நினைத்தால் எத்துணை ரமதான் வந்தாலும் யாரும் தொடங்க முடியாது முதல் ரமதான் கழியட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு அடுத்த பத்து வரட்டும் நினைப்பாரு இருபத்தி ஏழு வரட்டும் நினைப்பாரு போயிரும் ரமதானுக்கு முன்னால் யார் தன்னை சீரமைத்தானோ அவndan ரமதானிலும் சீரடவனாக இருப்பான் ரமதானுக்கு முன்னால் ஃபஜ்ரை ஜமாஅத்தோட தொழத வந்தான் ரமதானிலும் ஃபஜ்ரை ஜமாஅத்தோட தொழுவான் ரமதானுக்கு முன்னால் குர்ஆனை ஓதுவதில் இன்பம் கண்டவன் தான் ரமதானில் போட்டிட்டு குர்ஆனை அதிகமாக ஓதுவான் இல்லனா ஒரு பக்கத்து ஓதுனாலே வாய் வலிக்க ஆரம்பிச்சிடும் திகட்ட ஆரம்பிச்சிடும் போதரும் மூடி வச்சிட்டு போயிடுவாரு கண்ணியத்துக்குரியவர்களே நிலைமைகளை சீரமைக்க வேண்டும் ஒத்தூபு அல்லாஹ் அல்லாஹுவை நோக்கி நாம் எல்லோரும் திரும்பியாக வேண்டும் யாரும் விதி வழக்கு கிடையாது யாரும் விதி வழக்கு கிடையாது எல்லோரும் அல்லாஹுவை நோக்கி திரும்பியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அசுலுல்லாஹி சல்லாஹூ அலிஹு வசல்ல சொன்னார்கள் நான் ஒவ்வொரு நாளும் முறை நூறு முறை அல்லாஹுடத்தில் செய்கிறேன் செஞ்சிருக்கோமா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி நூறு முறை அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறார் எந்த நினைவில் வாழ்கிறோம் அதை நமக்கு புரியல எதை நோக்கி செல்கிறோம் எதுவும் புரியல வாழ்க்கையில் ஒரு ரட்சியம் இல்லை ஒரு குறிக்கோள் இல்லை ஒரு நோக்கம் இல்லை எதை சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை என்றால் அதற்கு பேர் மனித வாழ்க்கையல்ல மிருகத்தின் வாழ்க்கை அது அவர்களை எல்லா அபல் அதைவிடவும் கீழானவர்கள் என்று கூறுகிறான் அவர்களே அந்த வாழ்க்கை அல்ல ஒரு மும்மினுடைய வாழ்க்கை ஒரு மும்மினுடைய வாழ்க்கை வீரத்தோடு தேடலோடு எதிர்பார்ப்புகளோடு மறுமையின் குறிக்கோளோடு சொர்க்கத்தின் எண்ணத்தோடு நரகத்தை பற்றிய பயத்தோடு களியப்பட வேண்டிய வாழ்க்கை இன்னைக்கு பிள்ளைகளை வளர்ப்பதும் அப்படித்தான் பயிற்சி விப்பதும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர துன்யாவை நோக்கியே அமைந்து கொண்டிருக்கிறது அல்லாஹ் சீரமைப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களே வரப்போகின்ற இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க முடியாது அல்லாஹ் எம்மை கண்ணியத்தை கூறியவர்களே அல்லாஹு வானங்களை படைத்தான் அதில் ஏழாவது வானத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் அல்லாஹ் அப்புல்லால மீன் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அரிஷின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக ஆக்கினான் அல்லாஹ் அபுல் கோடான கோடி எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியா இல்லையா ஜிபிரி அலைடைய பொறுப்பு என்ன வகை கொண்டு இஸ்ராஃபீல் சூர் மீகா இல் மலை இறக்குவது இப்படி அல்லாஹ் அவர்களுக்குரிய பணிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான் அதில் அல்லாஹ் லட்சக்கணக்கான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினான் அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஐந்து நபியை ஐந்து ரசூலை அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தான் ரசூல் யார் ஐந்து விசேஷமான நபிமார்கள் யார் நபி நூ அலிஹிசலாம் முஹம்மதுலாஹு அந்த இருவரிலும் அல்ல ஐவரிலும் யாரை தேர்ந்தெடுத்தான் இரண்டு பேரை விசேஷமாக இப்ராஹிம் அலி முஹம்மது ரசூலுல்லாஹு அலிகு வசல்லாம் அந்த இருவரிலும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தினான் படைப்புகளில் அவரை ஒரு படைப்பை அல்லா படைக்கவில்லை இந்த பூமியில் யார் அவர் முகமது இப்படி அல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை அல்லாஹாக்கினான் ஆகியே இரவில் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான் அந்த குர்ஆனை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் محمد رسول الله صلى الله இந்த இரவு அது எந்த மாதம் ஷஹர் ரமضان சுபஹானல்லாஹ் எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன் அசுலுல்லாஹி சொல்லல்லாஹி அழகுவ செல்லம் ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்கரிடத்திலே வந்து சொல்வார்கள் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹுடைய என்றாலும் இந்த சிறப்பு ஷஹ்ருன் முபாரக் அல்லாஹ் அந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்குகிறான் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுஸ் ஸமா அல்லாஹ் அந்த மாதத்தில் வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் வேறு சில ஹதீதுகளில் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுர் ரஹ்மா ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில ஹதீதுகளில் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுல் ஜன்னா சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் ரெண்டும் தொடர்புபட்டது குரானுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா

என்னையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் சூழவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தோடு தான் சொர்க்கம் நுழைய முடியும் நம்ம நம்ம செஞ்ச செஞ்ச பாவம் நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்லாஹ் அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரஹமத்தும் தொடர்பு பட்டது அங்க போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய விளங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது ரமதான் நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஒரு நோன்பு வச்சா என்ன கூலி ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன கூலி பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்புக்குரிய கூலி என்ன நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வகிக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் தம்பே யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்க கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா இருக்காது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் இரண்டாவது அல்லாஹ் அருள் செய்யட்டும் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன படிக்கப் போறோம் படிச்சு பாருங்க சுஷாரல்ல கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் தூதசல்லு அழகிவர் சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால் அழைக்கப்படும் யாபாக எல் ஹை ரியாக்குமில் யாபாகைய ஷர் யாக்கோ நன்மையில் விரைபவரே முன்னேறு தீமையை செய்பவரே குறைத்துக்கொள் இது அதற்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள் வல்லில்லாஹி உதகாவு மின் அன் நார் நல்லா கவனிங்க வல்லில்லாஹி உதகாவு மின் அன் நார் வ தாலிக்கா ஃபீ குல்லி லைலஹ் அல்லாஹ் அக்பர் இன்ன நர்ஷைதி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் இருந்து அல்லாஹ் மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இரவெல்லாம் கடைசி பத் இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள்ல மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து அல்ல மனிதர்களை விடுதலை செய்கிறார் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இவ்வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டி கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்து ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆஃபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படிதானே நன்மையை அடையப் போகிறோம் நன்மையில் முன்னேறப் போகிறோம் நரக விடுதலை அடையப் போகிறோம் அல்லாஹுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்து விட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீறிட்டு ஓடும் நம்ம அப்பதான் ஷாப்பிங் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்லா எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹின் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்ல அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு இல்ல மஷ பாதுகாத்தவர்களை தவிர நம்முடைய ரமதான் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சகரல எழுந்திருப்போம்

ரமதானுடைய சகர் பாவ மன்னிப்பிற்காக எந்த நேரம் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டுமோ அந்த நேரத்தை மும்மின் அதற்காக ஒதுக்க வேண்டும் தொழுகை அதற்குரிய நேரம் சகர் இதற்கான நேரம் அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு தூக்கம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வழக்கம் அது எத்தனை மணி வரை தூங்குவோம் இருந்தால் அந்த நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் லுகர் வக்து வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறாங்க மேல்லையா லுகர்ல எழுந்திருப்போம் கொஞ்சம் குரு ஆணுவதுவோம் கொஞ்சம் அசதியா இருக்கும் மறுபடியும் தூங்குவோம் அசர் வக்தி வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் திறந்துடும் அவ்வளவுதான் ரமதான் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சஹாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா

கால يا رسول الله ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால அபூ பக்ரின் அனையார் நோன்பாலி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உணவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லா அவள்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறாய் இது நோன்பை ஒரு நஃபிலான நோன்பை சஹாவாக்கள் கழித்த முறை நமக்கு நோன்பு வந்தா குரான் அதுவும் கொஞ்சம் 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 தராவே எந்த பள்ளியில் அரை மணி நேரமும் அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாமை விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரொம்பதான் மாஷா பாதுகாத்தவர்களே தவிர மாதம் நன்மைகளின் மாதம் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை மாதத்தில் செய்தால் அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவான் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லா அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் இந்த ஹதீத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசில் ஆழமா பதிய வச்சுக்கோங்க கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் அதுல சொர்க்கம் கிடையாது அப்படியல்ல பாவங்களை மன்னித்து வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் அவன் செய்த பாவங்களால் படைப்புகளுக்கு செய்த பாவங்களால் நன்மைகள் எல்லாம் பிரித்து வை பிரித்து கொடுக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடுகிறானோ அவ்வளவு கொடுப்பான் நாடுகிறானோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாவுடைய எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை சொர்க்கத்திலே நாம் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தாலும் விளக்கம் அது கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ரமதானுடைய மாதம் எம் எதிர்நோக்கி இருக்கிறது அல்லாஹ் அபுல்லாதமின் ஒரு கண்ணியமிக்க சபையை எமக்கு அமைத்து தந்திருக்கிறார் எமக்கு முன்னால் பேசிய அந்த ஷேக் அவர்கள் அறிஞர் அவர்கள் அவர்களுக்கு அருள் செய்யட்டும் அல்லா அவர்களை பாதுகாக்கட்டும் மிகவும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லாவரன் மூலமாக பலனை பெறக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தரட்டும்

இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரபுல்லின் நம்மை பாதுகாப்பான் எமக்கு அதற்கு உதவி செய்வான்